Last கிளாஸில் விட்ட இடத்துலேருந்து கண்டினியூ பண்ணுறோம். Read the introduction given by a zookeeper to a group of children. ஒரு அறிமுகம் ஒன்று ஜூ கீப்பர்ன்றது வந்து மிருக காட்சி சாலைக்கு பொறுப்பானவர். அவர் வந்து ஒரு சிறுவர்களுக்கு ஒரு அறிமுகம் ஒன்று கொடுக்குறார். அதை தான் இங்கே தந்திருக்கிறாங்க. Complete the table given below with the information of the bird. ஒரு பேர்ட் பறவையை பற்றிய இன்ஃபர்மேஷன் தந்திருக்காங்க. ஸோ இதை வாசித்து கொண்டு கீழே இருக்கிற டேபிளை ஒரு அட்டவணையை நிரப்ப சொல்லியிருக்கிறாங்க. The first one is done for you. இதுலேயும் முதலாவது உங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறாங்க. Hello, good morning children. Welcome to the bird paradise. Bird paradise என்றது அந்த ஜூட பேர். I am going to give you an introduction about hyacinth macaw. I am going to give, நான் கொடுக்க போகிறேன். I am going to give you, நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். என்ன? An introduction, ஒரு அறிமுகம், about hyacinth macaw. Hyacinth மெக்காவ்ன்றதை பற்றி உங்களுக்கு ஒரு அறிமுகம் நான் தரப்போகிறேன். It is the largest flying species in the world. It is the, இது வந்து லார்ஜஸ்ட் ஃப்ளையிங் ஸ்பீசிஸ், லார்ஜஸ்ட்னா இருக்கிறதுலேயே மிகப்பெரிய, லார்ஜஸ்ட் ஃப்ளையிங் ஸ்பீசிஸ். ஸ்பீசிஸ்ன்றது ஏதோ ஒரு இனம், பறவை இனமோ விலங்கினமோ எந்த ஒரு இனத்தையும் ஸ்பீசிஸ் என்று சொல்லுவோம், உயிரியல் இனங்கள். ஸோ பறவை இனங்களிலே இதுதான் பெரியது. இந்த வேர்ல்டு, இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பறவை இனத்தில் இருக்கிறது. It is a parrot. It is a parrot. பேரட்னா கிளி. It is a parrot, இது ஒரு கிளி. Native to Central and Eastern South America. Native என்றா அந்த இடத்துக்குரிய பறவை. எந்த இடம்? Central and Eastern South America. அமெரிக்காவோட மத்திய பகுதியும் தென்கிழக்கு பகுதிக்குமான அந்த இடத்துக்கே உரிய பறவையாக இருக்கிறது, அந்த இடத்துக்கு உரிய கிளியாக இருக்கிறது. The bird is 1 meter long. The bird is 1 meter long. இந்த பறவை 1 மீட்டர் நீளமானது. From the top of its head, from the top of its head, top of its headனா தலை உச்சியிலிருந்து, to the tip of its long pointed tail. Tailன்றது வால்.
லாங் பாயிண்டட்னா நீளமான கூரான. அப்போ அதோட தலை உச்சியிலிருந்து அந்த வாலின் கூர் முனை வரைக்கும், டிப் பண்ணுறது அந்த முனை அந்த அல்லது கடைசி தொங்கல் டிப் வரையும் 1 மீட்டர் நீளமானது. It's feathers அதனுடைய இறகுகள் ஆர் என்டையர்லி ப்ளூ. என்டையர்லி என்றால் முற்று முழுதாக, ப்ளூ. அப்போ இது இறகுகள் வந்து முழுக்க முழுக்க நீல நிறமானது. It's diet இதனுடைய உணவு கன்சிஸ்ட்ஸ் உள்ளடக்கியுள்ளது of nuts from specific palm species. Palm என்றது தென்னை மரம், பனைமரம் போன்ற அந்த பாம் வகைகள். அது தமிழில் இந்த பேர் இல்லை. பாம்ன்றது அதாவது பேரிச்சை, தென்னை போன்ற இந்த இலை வந்து ஓலை வடிவத்தில் இருக்கிற மரங்கள் தான் பாம்புன்னு சொல்லுவோம். ஸோ இதனுடைய உணவு வந்து ஒரு ஸ்பெசிஃபிக், ஒரு குறிப்பிட்ட பாம் மரத்தினுடைய நட்ஸ்ன்றது விதைகள் அல்லது கொட்டைகள். ஸோ இதில் உணவு வந்து ஸ்பெசிஃபிக்கான ஒரு பாம் மரத்தில் இருக்கிற nuts. Hyacinth macaw has a very strong beak for eating nuts and seeds. Hyacinth macaw has a very strong beak. Beak என்றது அது பறவை அலகுகள். இப்போ ஹயசின் மேக்கவ் வந்து ஒரு வெரி ஸ்ட்ராங் பீக்கை கொண்டுள்ளது, மிகவும் உறுதியான அலகை கொண்டுள்ளது. For eating nuts and seeds, நட்ஸையும் பறவை கொட்டைகளையும் விதைகளையும் சாப்பிடுவதற்காக மிக உறுதியான அலகுகளை கொண்டுள்ளது. It can live for 30 to 50 years. It can live for 30 to 50 years. இது வந்து 30 தொடக்கம் 50 வருடங்களுக்கு வாழக்கூடியது. Macaw nest in hollows in trees high up from the ground. From the ground. From July to December. இந்த வசனத்தை உடைச்சு பார்ப்போம். Macaw nest in hollows. நெஸ்ட்ன்றது வசிக்கிறது, நெஸ்ட்ன்றது பறவை கூடு, அதே நேரம் வசிக்கிறதையும் குறிக்கும். மெக்காவ் நெஸ்ட் இன் ஹொலோஸ், ஹொலோன்றது பொந்து. அப்போ இது மரப்பொந்துகளில் வசிக்கும். High up from the ground, கிரவுண்ட்னா தரையிலிருந்து உயரத்தில், high up from the ground தரையிலிருந்து உயரத்தில். ஃப்ரம் ஜூலை டு டிசம்பர், அப்போ ஜூலை மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரையும் இது வந்து தரையிலிருந்து உயரத்தில் வசிக்கும். Hyacinth macaw is one of the most colorful and attractive birds in the world. இப்போ ஹயசிந்த் மேக்கோ வந்து ஒன் ஆஃப் the most மிகவும் வர்ண கலர்ஃபுல் வர்ணங்கள் வந்து அட்ராக்டிவ்னா கவர்ச்சிகரமானதுமான ஒரு பறவை. ஹயசிந்த் வந்து உலகத்தில் இருக்க மிக கலர்ஃபுல்லாக நிறமானதும் கவர்ச்சிகரமானதுமான ஒரு பறவை. If you are interested in finding more information, நீங்கள் இன்னும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால், இன்னும் ஆர்வமாக இருந்தால், in finding more information, more இன்ஃபர்மேஷனை ஃபைண்ட் பண்ணுறதில் உங்களுக்கு ஆர்வமாக இருந்தால், about the bird, இந்த பறவையை பற்றி மேலதிக தகவல்களை அறிவதற்கு ஆர்வமாக இருந்தால், visit our information center near the exit gate. விசிட்னா போங்கள், அதை தரிசியுங்கள் அல்லது ஒரு வருகை தாருங்கள். அவர் இன்ஃபர்மேஷன் சென்டர், எங்களது தகவல் நிலையம், near the exit gate. So இதுதான் அதில் தந்திருக்கிற அட்டவணை. இதில் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, very easy. Native place Central to Eastern America. Colour of the feathers entirely blue. Food அதுவும் தந்திருக்கிறாங்க, ஈட்டிங் நட்ஸ் அண்ட் சீட்ஸ். எங்கேருந்து பார்த்தோம்னு சொன்னால் nuts from specific palm species. Life span அதுவும் தந்திருக்கிறாங்க, 30 to 50 years. Nesting place வந்து பார்த்தோம்னா அதுவும் சொல்கிறாங்க, hollows in trees high up from the ground. அப்போ நீங்கள் ஹொலோஸ் இன் the trees என்று போட்டாலே போதும். நெஸ்டிங் பீரியட் அதுவும் தந்திருக்கிறாங்க, ஃப்ரம் ஜூலை டு டிசம்பர். இப்போ it's a very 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 easy question. So இதில் உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காது. The Welfare Association of your school visits a children home in the area every year to make some donations. Welfare அசோசியேஷன்ன்றது நம்ம ஸ்கூலில் இருக்கிற ஒரு சங்கம் உண்டு. அது ஒரு நல்ல விடயங்களை செய்வாங்க. உதாரணத்துக்கு ஒரு பார்ட்டி ஒன்று ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, ஏதாவது விழாக்களை கொண்டாடுவாங்க. ஒருத்தது ஒரு ஸ்டாஃபோட விட்டு திருமணம் விட ஒரு இது ஃபங்க்ஷனாக இருந்தால் அதுக்கு போய் வரதை அரேஞ்ச் பண்ணுவாங்க. அப்படி ஏதாவது செய்கிறது தான் இந்த வெல்ஃபேர் அசோசியேஷன் வேலையாக இருக்கும். அப்போ அவங்களோட ஸ்கூலில் இருக்கிற வெல்ஃபேர் அசோசியேஷன் வந்து welfare association of your school, உங்களோட ஸ்கூலில் இருக்கிற நலன்புரி சங்கம் வந்து Visits a children home. ஒரு சில்ட்ரன் ஹோமுக்கு விசிட் பண்ணுவார்கள். இந்த ஏரியா, அப்போ உங்களோட ஏரியாவில் இருக்கிற ஒரு சில்ட்ரன் ஹோமுக்கு விசிட் பண்ணுவார்கள். எவ்ரி இயர், ஒவ்வொரு வருடமும், to make some donations, donation கொடுக்கறதுக்காக ஒவ்வொரு வருடமும் உங்களோட வெல்ஃபேர் அசோசியேஷன் பக்கத்தில் இருக்கிற ஏரியாவில் இருக்கிற ஒரு சில்ட்ரன் ஹோமுக்கு போகும். Write a notice to be put up on the school notice board informing all the students about it. Write a notice, ஒரு நோட்டீஸ் எழுதுங்கள், to be put up on the notice, school notice board. School notice போர்டில் போடுறதுக்காக ஒரு நோட்டீஸ் எழுதுங்கள். இன்ஃபார்மிங் ஆல் the students, எல்லோருக்கும், எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இதை about it சொல்கிறதுக்காக ஒரு நோட்டீஸ் ஒன்று போடுங்கள். Use about 40 to 50 words, 40லேருந்து 50 சொற்கள். Include a date of visiting, items that can be donated, to whom the item should be handed over. இப்போ முதலாவதுல இன்க்ளூடண்டாக நீங்கள் உள்ளடக்க வேண்டியதுகள் ஒன்று date of visiting, items can be donated. Date of visiting என்னென்னா நீங்கள் விசிட் பண்ணுற டேட், போகிற date. Items that can be donated, நீங்கள் என்னென்ன ஐட்டம்கள், என்னென்ன பொருட்கள் நீங்கள் டொனேட் பண்ணலாம். டு ஹூம் the items, யாரிடம், the item should be handed over. Handed ஓவர்னா ஒப்படைத்தல், யாரிடம் இந்த பொருட்கள் ஒப்படைக்கப்பட வேண்டும். இது மூணு விஷயங்களை உள்ளடக்கி 40-50 சொற்களில் ஒரு ஷோர்ட் நோட்ஸ் ஒன்று எழுத சொல்லியிருக்காங்க. இது நான் தனியாக இன்னொரு வீடியோவாக போடுறேன். வேர்ட் பை வேர்டாக அல்லது குட்டி குட்டி சென்டென்ஸ்லேருந்து எப்படி அதை பெரிய சென்டென்ஸாக மாற்றி ஒரு அழகான நோட்ஸ் ஒன்று போடலாம்ன்றதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போட்டு விடுறேன். இந்த கேள்வியை ஞாபகம் வச்சுக்கொண்டு அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி. Read the story given below and answer the questions. இப்போ கீழே தந்திருக்கிற ஸ்டோரியை வாசித்து ஆன்சர் பண்ணிட்டாம் அந்த கொஷின்ஸுக்கு. A young woman was traveling in Italy. A young woman, ஒரு இளம்பெண், was traveling in Italy, Italy நாட்டில் பயணம் செய்து கொண்டிருந்தார். She was in a street in Florence. Florence என்றது இத்தாலியில் இருக்கிற ஒரு நகரம். அப்போ ஃப்ளோரன்ஸில் ஒரு தெருவில் நின்று கொண்டு தெருவில் இருந்தார். Admiring some leather handbags. Leather handbag, தோலால் செஞ்ச ஹேண்ட்பேக்ஸ், கைப்பைகளை வந்து அட்மைரண்டாக பார்த்து ரசித்து அல்லது வியந்து கொண்டு இருந்தார். In a shop window. Shop விண்டோன்றது வந்து உங்களுக்கு தெரியும், நிறைய கடைகளை வந்து வெளியில் கண்ணாடியில் வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி வைக்கிறது தான் ஷாப் விண்டோன்னு சொல்கிறது. அப்போ அங்கே ஒரு ஹேண்ட்பேக்ஸை பார்த்து அவள் அட்மையர் பண்ணி கொண்டு இருக்கிறா. சடன்லி திடீரென்று an old woman touched her arm. ஒரு ஓல்டு உமன் டச் பண்ணினார், ஹர் ஆர்ம் அவருடைய கையை தொட்டார். அண்ட் செய்ட் இன் இத்தாலியன், இத்தாலியன் மொழியில் சொன்னார், எக்ஸ்கியூஸ் மீ மிஸ். அப்போ ஒரு வயதான லேடி வந்து கையை தொட்டு எக்ஸ்கியூஸ் மீ மிஸ் என்று இத்தாலியனில் சொல்கிறா. Yes asked the young woman. இந்த யங் உமன் தான் எஸ் என்று கேட்குறா. Yes asked by the young woman. இங்கே பை என்றது வராது இங்கிலீஷில் எழுதக்குள்ள. எஸ் இது வந்து ஒரு சம்பவத்தை ஒரு கதை மாதிரி சொல்கிற இடங்களில் வந்து கிராமர் வந்து நீங்கள் ஒரு கட்டுரை எழுதுகிற கிராமர் மாதிரி இருக்காது. Yes asked the young woman, ஒரு யங் உமன் கேட்டார். Wondering what this old woman wanted. Wondering என்றால் வியந்தார் அல்லது ஆச்சரியப்பட்டார். What this old woman wanted, இந்த ஓல்டு உமனுக்கு என்ன வேணும் என்று வியந்து கொண்டு ஆச்சரியப்பட்டு கொண்டு எஸ் என்று கேட்டார். Is there someone in your family? உங்களுடைய குடும்பத்தில் யாராவது இருக்கிறார்களா? மேபி your mother, உங்களுடைய மதராக இருக்கலாம். கோல்டு ஜெனிஃபர், ஜெனிஃபர் என்று அழைக்கப்படுகிற யாராவது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறாரா? Maybe your mother. So இது இங்கேயும் கொஷின் மார்க். அவர் கொஷின் டோனில் கேட்குறா. Yes said the young woman. அப்போ அந்த யங் இளம் பெண் வந்து ஆம் என்று சொன்னார். My mother's name is Jennifer. என்னுடைய அம்மாவின் பெயர் ஜெனிஃபர். ஒய் ஏன்? How did you know that? உங்களுக்கு எப்படி அது தெரியும்? Because அதோட இந்த நல்லா பாருங்கள், கேள்விக்குறியோடு இந்த வசனம் முடியுது. இது அடுத்த ஆள் ஸ்டார்ட் பண்ணுறா, அங்கே அப்போஸ்ட்ரபி மார்க் இருக்குது. Because you look exactly like the lady who taught me English when I was living in Boston in 1950, replied the old woman. Replied the old woman, old woman reply பண்ணியிருக்கிறார். என்னென்னு பண்ணியிருக்கார்? Because ஏனென்றால், you look exactly, you look நீங்கள் இது பார்க்கிறதுக்கு இருக்கிறீர்கள் எப்படி என்னால், exactly like the lady, exactly அந்த எக்ஸாக்ட்லி ஒரு பெண்மணியை போல் இருக்கிறீர்கள். Who relative close படிப்பிச்சிருக்கிறோம். ஹூன்றது இங்கே அந்த இந்த லேடியை தான் குறிக்குது. Lady who taught me English, எனக்கு ஆங்கிலம் கற்றுத்தந்தார். When இதுவும் relative clause. When I was living in Boston in 1950. இந்த வென்ன்றது 1950-ஐ குறிக்கும். When I was living in Boston in 1950, 1950இல் நான் போஸ்டனில் வசிக்கும்போது எனக்கு ஆங்கிலம் சொல்லித்தந்த ஒரு லேடியைப் போல் நீங்கள் இருக்கிறீர்கள். That's strange. That's strange means நம்பவே முடியலைன்னு நம்ம சொல்கிற மாதிரி ஒரு ஃப்ரேஸ் தான். அதுக்கு எக்ஸாக்ட்லி மீனிங் தமிழில் எடுக்கல. That's strange, ஆச்சரியமாக இருக்கே அல்லது நம்ப முடியலையே அப்படி சொல்கிற மாதிரி. That's strange said the young woman. அந்த இளம்பெண் ஆச்சரியமாக இருக்கே என்ற மாதிரி சொல்கிறா. I come from Boston. நான் போஸ்டன்லேருந்து தான் வரேன் அல்லது நான் போஸ்டனில் தான் இருக்கிறேன். But no one in my family is a teacher. But no one ஒருவரும் இல்லை, in my family is a teacher எனது குடும்பத்தில் யாருமே டீச்சர் ஆசிரியர் இல்லை. Are you sure? Asked the stranger. Are you sure? நிச்சயமாகவா, நீங்கள் நிச்சயமாக சொல்கிறீங்களா? Asked the stranger. ஸ்ட்ரேஞ்சர்ன்றது வந்து யாரோ தெரியாத ஒரு ஆள். இந்த பந்தியிலேருந்து ஸ்ட்ரேஞ்சர் யாரை குறிக்குதுன்னு சொன்னால் அந்த வயதான பெண்மணி தான் குறிக்குது. ஏனெண்டா இந்த ஸ்டோரி வந்து அந்த யங் இளம்பெண்ணை பற்றிய ஸ்டோரி. அந்த இளம்பெண்ணுக்கு தெரியாமல் வந்து கையை தொட்ட அந்த வயதான பெண்மணி தான் stranger. So are you sure asked the stranger. அந்த வெளியாள், ஸ்ட்ரேஞ்சர்ன்றது அந்நியர், அந்த அந்நியர் கேட்குறார். Pretty sure, நிச்சயமாக எனக்கு தெரியும். She said but feeling doubtful. So ஒரு சந்தேகத்தை உணர்ந்து கொண்டு அல்ல ஒரு மனதில் ஒரு சந்தேகத்தை வச்சுக்கொண்டு pretty sure நிச்சயமாக தெரியும் என்று சொல்கிறார். That night back at the hotel, அந்த இரவு ஹோட்டலுக்கு வந்த பிறகு அந்த ஹோட்டலில் the young woman phoned her parents. அந்த யங் உமன் இளம் பெண் வந்து அவங்களோட அம்மாவுக்கு ஃபோன் செய்து பேசுகிறார். Parents home phone her parents home, பெற்றோரின் வீட்டுக்கு கால் எடுக்கிறாரு. இன் போஸ்டன், போஸ்டனில் இருக்கிற அவங்களோட அம்மா பெற்றோரோட வீட்டுக்கு கால் எடுக்கிறா. And she told her mother, அவருடைய அம்மாவுக்கு சொல்கிறா. She told her mother what had happened that day, அந்த நாளில் என்ன நடந்தது என்று அவங்களோட அம்மாவுக்கு அவ சொல்கிறா. Her mother told her, அவருடைய அம்மா அவளுக்கு சொன்னார், தட் என்று, For about 5 years, ஒரு 5 வருடங்களுக்கு, இந்த 1950s, 1950ஆம் ஆண்டளவில் ஒரு 5 வருடங்கள் அளவுக்கு, she had volunteered to help foreign students to learn English. She had volunteeredனா ஒரு தொண்டு அடிப்படையில் அல்லது ஒரு சுய விருப்பத்தின் அடிப்படையில் வந்து வேலை செஞ்சிருக்கா. Volunteered to help foreign students, வெளிநாட்டு மாணவர்களுக்கு உதவி செய்கிறதுக்கு, டு லேர்ன் இங்கிலீஷ். அப்போ வெளிநாட்டு மாணவர்கள் ஆங்கிலம் படிப்பதற்காக 1950ஆம் ஆண்டளவில் ஒரு 5 வருடங்களுக்கு அவருடைய அம்மா வந்து ஒரு தன்னார்வல் தொண்டராக வேலை செய்திருக்கிறார். Many of them, அவர்களில் பலர், many of them had come to America from Italy. அவர்களில் பலர் அமெரிக்காவுக்கு வந்திருக்கிறார்கள் from Italy. Many of them, தெம்ன்றது அவர்களுடன் கற்றுக்கொண்ட இந்த மாணவர்களை குறிக்குது. நோட் பண்ணி கொள்ளுங்க. இப்போ கேள்வி, underline the correct answer. What was the young woman doing in street? அந்த இளம்பெண் வந்து தெருவில் என்ன செய்து கொண்டிருந்தார்? பார்ப்போம். Talking to people, மக்களுடன் கதைத்து கொண்டிருந்தார். ஹெல்பிங் ஓல்டர் பீப்புள், வயதானவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்தார். வாட்சிங் ஹேண்ட்பேக்ஸ் இன் ஷாப்ஸ். ஸோ நமக்கு தெரியும் அவர் வந்து ஹேண்ட்பேக்கை தான் பார்த்து கொண்டிருந்தார். ஸோ விடை வந்து சி. Who was Jennifer? நல்லா பாருங்கள், இங்கே வந்து ஜெனிஃபர் யாருண்டு சொல்கிறாங்க. My mother's name is Jennifer. So the Jennifer வந்து ஓல்டு உமன் இல்லை, யங் உமன் இல்லை, the young woman's mother. The old woman was talking about her. Old woman was talking about her. இப்போ வயதான பெண்மணி அவருடைய யாரை பற்றி கதைத்து கொண்டிருக்கிறாண்டா, ஓல்டு உமனுக்கு டீச்சர், யங் உமனுக்கு மதர். அப்போ இந்த கேள்வி young woman was talking about her mother என்று வரும், அல்லது old woman was talking about her teacher என்று வரும். The word them in the line 12 refers to, நான் சொன்ன இந்த 12 இருக்கிற ரிஃபர்ஸ் வந்து யாரை குறிக்குதுன்னா அந்த ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ். அப்போ டிரெக்டாகவே ஆன்சருக்கு போவோம், ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்த கேள்வி, which sentence is correct according to the story? இந்த கதையின்படி எந்த வசனம் சரியானது?
A young woman meets an old woman who had taught her English. ஒரு இளம்பெண் ஒரு வயதான பெண்மணி சந்தித்தார். Who had taught her English. Who என்றது இந்த ஓல்டு உமனை குறிக்கப்படுது. ஒரு இளம்பெண் தனக்கு ஆங்கிலம் படிப்பித்த ஒரு வயதான பெண்மணியை சந்தித்தார். அப்போ அது பிழை. The young woman's mother had taught English to the old woman in Boston. Young woman mother, இளம்பெண்ணின் அம்மா, had taught கற்பித்திருந்தார், English ஆங்கிலம் கற்பித்திருந்தார், to the old woman வயதான பெண்மணிக்கு, in Boston. அது சரி. The young woman in the story looks exactly like the old woman. கதையில் வர்ற இளம்பெண் வயதான பெண்மணியைப் போலவே தோற்றத்தில் ஒன்றாக இருந்தார். அதுவும் பிழை. ஸோ இது வந்து கொஞ்சம் மினக்கெட்டு நீங்கள் வாசிச்சிங்கன்னு சொன்னால் இந்த கேள்வி வந்து ஈஸியாக பிடிபடும். இதில் வந்து ஃபுல் மார்க்ஸ் எடுக்கலாம். இதில் எந்த கன்ஃபியூஷனும் இல்லை. அடுத்தது, write a paragraph on any one of the following topics, use about 50 to 60 words. அப்போ 50-60 சொற்களை பாவிச்சு பின்வரும் தலைப்புகளில் ஒன்றை பற்றி எழுதுங்களேன்னு சொல்லியிருக்காங்க. முதலாவது, how we should look after the elderly people. வயதானவர்களை நாங்கள் எவ்வாறு பார்த்து கொள்ள வேண்டும். லுக் ஆஃப்டர்னா பார்த்து கொள்ளல், பராமரித்து கொள்ளல். வயதானவர்களை எப்படி பராமரித்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, television program I watched. I watched என்றால் நான் பார்த்த ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி. இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால், நாங்கள் அடுத்த வீடியோவில் அந்த நோட்டீஸை பார்க்குறோம். அதுக்கு அடுத்த வீடியோஸில் இந்த ரெண்டு வீடியோவும் தனித்தனியாக பார்க்குறோம். எப்படி ஒரு சிம்பிள் வசனத்தில் இருந்து அழகான பெரிய சென்டென்ஸை வந்து எழுதி இதை வந்து நாங்கள் நல்ல வடிவான ஒரு பந்தியாக எழுதி ஃபுல் மார்க்ஸ் எடுக்கிறன்றதை பார்ப்போம். ஸோ எங்களோட அடுத்த வீடியோஸில் உங்களை சந்திக்கும் வரைக்கும் எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கொள்ளுங்கள். வேறு யாராவது இங்கிலீஷ் படிக்க வேண்டியிருந்தால் அவங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். எங்களோட புதுசாக இதே மாதிரி எங்களோட அப்டேட்ஸ் வேணுமெண்டா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நம்ம இந்த வீடியோ முடிக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you. Bye bye.